நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பெண்களுக்கு பதினான்காயிரம் ரூபாய் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் கர்ப்பிணி பெண்கள் நலமுடன் குழந்தையை பெற்றெடுக்க தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் செயல்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த திட்டத்தின்படி கர்ப்பிணி பெண்கள் பன்னிரண்டு வாரத்திற்குள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்களை கொடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தில் பெண்களுக்கு மகப்பேறு காலம் தொடங்கி குழந்தை பிறந்த பின்னர் வரை தவணை முறையில் பதினான்காயிரம் ரூபாய் பணமும் நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்களும் வழங்கப்படுகின்றன. தற்பொழுது இந்த தவணை முறை திட்டத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்ட நிதி உதவி இனிமேல் மூன்று தவணைகளாக வழங்கப்படும். அதன்படி கர்ப்ப காலத்தின் நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாய், குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாய், குழந்தை பிறந்த ஒன்பதாவது மாதத்தில் இரண்டாயிரம் ரூபாய் என வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. மேலும் மூன்றாவது மற்றும் ஆறாவது மாதங்களில் இருமுறை ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றங்கள் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு பதினான்காயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த உதவித்தொகையானது ஐந்து தவணைகளாக பிரித்து வழங்கப்பட்டது. தற்பொழுது இது மூன்று தவணைகளாக வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் போயிட்டு நீங்கள் அதுக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.